அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முன்னாடி பதிவில் வந்து குலதெய்வத்தை பற்றி சொல்லியிருந்தேன். தொழிலில் வந்து நல்ல மேன்மேல் வர இப்போ அதோட பரிகாரமும் தீர்த்த முறையும் சொல்லித்தரேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தொழில் பண்ணுறீங்க, காசை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறீங்கன்னா அதில் எதுக்கு தோக்குறீங்க அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை நம்பி வர தொழிலாளிங்க நல்லா இருப்பாங்க. ஓனர் சரியில்லைன்னா தொழிலாளிங்க சரி இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் அவங்க மேலே மூஞ்சியை காமிச்சிங்கன்னா அவங்க வந்து வர கஸ்டமரை அவங்க சரியாக பார்க்க மாட்டாங்க. இது உண்மையாக பொய்யான்றது நீங்களே பாருங்கள். நான் நிறைய நிறைய பேரை பார்த்துருக்குறேன். நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா நிறைய பேரை பார்த்துருக்குறேன். நிறைய ஓனருங்க வந்து சில ரகமான ஓனருங்கெல்லாம் இருப்பாங்க. நான் எல்லாரையுமே குற்றம் சொல்ல, நீங்கள் கடை உங்கள் கடை கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டோ கடன் பெற்று நீங்கள் வாங்குறீங்கன்னா ஏன் உங்கள் கடையை நீங்களே ஒரு வழி பண்ணுறீங்க? கடையை கடையாக நினைக்கணும். கடையை வந்து கோயிலாக நினைங்க. கஸ்டமரை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நினைங்க. கஸ்டமரையே திட்டுவீங்க. வாங்கிட்டு போயிட்டு வந்தால் இது ஒரு தலைவலி, இது ஒரு கிராக்கியா அப்படின்னு. ஏன் உங்கள் வாயாலே நீங்கள் வந்து உங்கள் கடைக்கு ஒரு இப்படி தான் இருப்பாங்க, எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்களா நினைப்பாங்கன்னா அது மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு தடை. கெல்லாப்பேட்டில் உக்காஞ்சிக்கினே இந்த இது அந்த இது இப்படி அப்படின்னு சொல்லின்னு பேசின்னு இருப்பீங்க. அப்போ எப்படி இருக்கிற லக்ஷ்மி எப்படி போயிடுவாங்க, எப்படி போவாங்க? அப்படியே ஓடி போயிடுவாங்க. நான் இதெல்லாம் ஒரு அறிவுரிப்பு தான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணால் பண்ணுங்க, பண்ணலன்னா போங்க. பணம் கொடுத்துட்டு செலவு பண்ண போகிறது நீங்கள், ஓனராக இருந்து லாஸ்ட் ஆக போகிறது நீங்கள். ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன்னா எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக இருக்கணுன்றேன். கெல்லாப்பேட்டையில் உக்காஞ்சிக்கினே ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக் கழிப்பீங்க, யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அங்கேருந்து உக்காஞ்சி கழிக்கிறீங்க டிஸ்ட்ரிக்? சொல்லுங்கள். சரியா? அது சரி கிடையாது. எல்லாமே அங்கங்கேயே பண்ணிடுவீங்க. வெள்ளிக்கிழமையில் டிஸ்டி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுக்கக்கூடாது. அப்போ தான் ஊந்து ஊந்து எடுப்பீங்க எலுமிச்சை பழத்தில். லக்ஷ்மி தாயார் வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால தான் பவித்திரமாக வந்து வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
அன்றைக்கி வந்து எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வைக்கலாமா வாசலில், தேங்காவை உடைக்கலாமா அப்படின்னு வச்சிங்கன்னா வச்சதோட எல்லாமே போயிடும். அது எப்போனா நோட் பண்ணிக்கிறீங்களா? எதுக்கு அந்த மாதிரி நடக்குதுன்னு எங்கன்னா போய் கேட்குறீங்களா? ஆவுனா ஜாதகத்தில் கோளாறு இருக்கட்டும், ஜாதகத்தை ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். சாப்பாடே உங்களுக்கு கொடுக்காதா ஜாதகம்? சோறு சாப்பிட வைக்காதா? சோறு சாப்பிடலாம் வைக்கும். ஜாதகத்தையே நம்பி இருக்கக்கூடாது. அது ஒரு பாட்டுக்கு அது ஒரு வேலை பண்ணின்னு போயின்னு இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டுக்கு ஒரு வேலை பண்ணின்னு இருக்கணும். இருக்கிறதெல்லாம் அப்படியே போயினே இருந்தீங்கன்னா எங்கே நீங்கள் உருப்படுற மாதிரி இருக்கும்? உங்களை நீங்கள் நம்புங்க. ஓனராக இருக்கிறவங்க நீங்கள் நம்புங்க, உங்களை நம்புங்க. இல்லை உங்களோட லைஃப் பார்ட்னரை நம்புங்க, கேளுங்க. நீங்கள் ரெண்டு பேர் தான் கஷ்டமோ நஷ்டமோ நீங்கள் ரெண்டு பேர் தான் அனுபவிக்க போகிறது. நீங்கள் கட்டின மனைவி அந்த அம்மா தாயாரும் நீங்கள் தான் ரெண்டு பேரும் தான். எதாக இருந்தாலும் உங்கள் பிள்ளை உங்கள் பசங்களை வந்து நீங்கள் கரை சேர்த்துருவீங்க. கஷ்டப்படுறதே உங்கள் ஃபேமிலிக்கோசம் தான். அப்படின்னும் போது மூணாவது ஆள் ஏன் இன்வால்வ் ஆகி அவங்க சொல்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க? ஃபஸ்ட்டு நீங்களே ஒரு டேலண்டான பர்சனாக இருந்தால் நீங்களே திங்க் பண்ணுங்கள். ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி திங்க் பண்ணுங்கள். நம்ம கடைக்கு வந்து நம்ம பண்ணுறது கரெக்டானு திங்க் பண்ணுங்கள். முன்னாடி பதிவில் சொல்லியிருப்பேன், முதல்ல ஓனர் தான் திறக்கணும், சாவி போட்டு ஓனர் தான் திறக்கணும், ஓனர் தான் உள்ளே போகணும், அதுக்கப்புறமா தான் எல்லாருமே வரணும் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருப்பேன். பட் அது எத்தனை பேர் கேட்டிங்கன்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. சரி, இப்போ நல்லா வந்து தடை முடக்கம், தொழிலில் நல்லா இருந்த கடை அப்படியே படுத்துருச்சு, கடன் தீர்க்க முடியல, கடன் தான் அதிகமாகிடுச்சு, என் கடைக்கு இன்னொருத்தன் போட்டி வந்துட்டான், என் கஸ்டமர்லாம் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க, எனக்கு ப்ரெஷர் ஆயிடுச்சு, பிபி ஆயிடுச்சு, சுகர் ஆயிடுச்சு, எது வேணால் ஆயிடுச்சு. ஓகேவா? அந்த அளவுக்குலாம் கொண்டு வந்தது யாருன்னா நீங்கள் தான். ஃபஸ்ட்டு நிம்மதியாக இருங்க. நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கே நடக்கும்ன்றது விட்டுட்டு போங்க. உங்களை தேடி எல்லாமே வரும். நீங்கள் வந்து மனசளவில் வந்து அப்படி இப்படி இப்படின்னு பண்ண பண்ண எல்லாமே உங்களை நீங்கள் வர வச்ச தெய்வம்லாம் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். அப்போ இவன் என்னை பார்த்துக்க மாட்டான், அவன் தான் என்னை பார்த்துப்பான்னு இவனே நினைக்கிறான், அப்போ இவன் கூட இருந்தால் நம்மளுக்கு சோறு கூட கிடைக்காது அப்படின்ட்டு கடவுள் போயிடுவாங்க. அதுதான் நடக்கும். பெத்த புள்ள வந்து இன்னொருத்தவங்க கதையை நம்ம பேசினே இருந்தாங்கன்னா பாருங்கள், நம்மளோட மைண்டே மாறிடும். அவன் தான் அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, அவங்க தான் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டா அவங்க மேலே ஒரு டிப்ரெஷனே வந்துடும். மனுஷனுங்களுக்கே வருதுன்னா தெய்வத்துக்கு வராதா? இவன் என்னை பார்க்க மாட்டான், நான் இருக்கிறதே தெரில இவன் கண்ணுக்கு, சரி இவன் எப்படின்னா ஓஞ்சி போயிட்டோம், நம்ம அவன் கையிலே போய் உக்காஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு கடவுள் போயிடுவாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நிறைய அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம். நீங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணி நீங்களும் பணம் கொடுத்து வேஸ்ட் ஆகிறது ஒரு பக்கம், உங்களை நம்பி இருக்கிறவங்க ஒரு பக்கம், நீங்கள் எப்படி நல்லா இருக்கிறவங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு பழமொழி உண்டு. நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது.
இப்போ ஓனராக இருந்துட்டு தொழிலாளியாக வந்தால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால் ஓனருங்க உஷாராக இருங்க. உங்களுக்கு என்ன பாதுகாப்பு வேணுமோ அதை பண்ணிக்கோங்க. என் அனுபவபூர்வத்தில் நான் சொல்கிறது வந்து இப்படி தான் பேசுகிறேன்னா நீங்கள் எது வேணால் வந்து தவறாக நினச்சிக்கினா கூட ஒன்றும் இல்லை. என் கூட பிறக்காத ஒரு என் அண்ணனோ தம்பியோ அப்படின்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வீட்டில் தொழில் பண்ணாலும் சரி, என் அக்கா தங்கச்சிங்க எங்கே தொழில் பண்ணாலும் எந்த தொழில் பண்ணாலும் சரி, நீ உங்கள் ஜாக்கிரதையில் நீங்கள் இருக்கணும். எவனா சுற்றி போடுறான்னு சொல்லிட்டு தலை மேலே கை வைக்க விடக்கூடாது. ஃபஸ்ட்டு கடை ஒரு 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 ஆளுங்க மேலே தலை மேலே கை வைக்கக்கூடாது. தலை மேலே கை வச்சு யாருமே வரம் கொடுக்கக்கூடாது. வரம் கொடுக்குற அளவுக்கு யாருக்குமே அந்த சக்தியெலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து தெய்வத்தை வந்து இன்னொருத்தவங்க ஈர்த்துருவாங்க அந்த கணக்கெலாம். அதெல்லாம் வேணாம், தவறான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் உங்களுக்கு தீர்த்த முறையும் சொல்லித்தரேன், நெய்வேத்தியத்தை சொல்லித்தரேன். அது எப்படி பண்ணணுன்றது பொறுமையாக என் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தீர்த்த பொடிக்கு என்னென்ன தேவை? திருமஞ்சளை பொடி ஒரு 1/2 கிலோ வாங்கிக்கோங்க. கல் உப்பு வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் தேவையான அளவுக்கு வாங்கிக்கோங்க. கோபுர மஞ்சள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கோபுர மஞ்சள் அது வாங்கிக்கோங்க. பன்னீர் பாட்டிலு, கடை எவ்வளோ தொலைவு இருக்கோ அந்த அளவுக்கு பன்னீர் தண்ணி தான் இருக்கணும். அது கூட ஒரிஜினல் தண்ணியாக இருக்கணும். ஒரிஜினல் தண்ணிலாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுலாம் தெரியாது. பன்னீர் பாட்டில் வாங்கிக்கோங்க, கன்ஃபியூஷன்லாம் ஆகாதீங்க. வாங்கிட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னா கடையே ஒரு ஆச்சரியக்குறியாகிடும். கொஞ்சம் கலந்துருங்க, அந்த பன்னீர் பாட்டிலில் கலந்துருங்க. கலந்துட்டு காத்தால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள் போதும். வெள்ளிக்கிழமை நேரம்லாம் பார்க்காதீங்க. கடையை திறந்துட்டிங்களா நீங்கள் தான் தெளிக்கணும், ஓனர் தான் தெளிக்கணும். தொழிலாளிங்கெல்லாம் கொடுத்துடக்கூடாது. அவன் என்ன கஷ்டத்தில் தெளிப்பான்னு தெரியாது. எது பண்ணாலும் ஓனர் தான் பண்ணணும். ஃபுல்லாக வந்து கடையை ஃபுல்லாக வந்து நீங்கள் எவ்வளோ பக்குவத்தில் எப்படி தெளிப்பீங்களோ அந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுருங்க. வாசல் வரைக்கும் தெளித்து விட்ருங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறது, சாம்பிராணி, நல்லெண்ணெய் மட்டும் தீபம் மட்டும்தான் ஏற்றணும். வேறு தீப எண்ணெய், அந்த எண்ணெய், இந்த எண்ணெய்லாம் ஏற்றக்கூடாது. அதிலலாம் எதுவுமே கிடைக்காது, இன்னும் கஷ்டம்தான் வரும். நான் சொல்கிறது வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை நம்பி வந்த தொழிலாளிகளும் நல்லா இருப்பாங்க. வர கஸ்டமர்லாம் அவங்க கையில் வந்து ரொம்ப ஜோக்காக இருக்கும், நல்ல ஃபன்னுலாம் போட்டுக்கின்னு நல்ல என்ஜாய்மெண்ட்லாம் இருக்கும் கடையெல்லாம். இது முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ரிசல்ட் வரும். இதுக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னடான்னா, மாதத்துலேயோ அமாவாசத்தில் மாதத்தில் ஒரு வாட்டி நீங்கள் எதுனா கோயிலுக்கு போயிட்டு, இல்லை உங்கள் குல தெய்வத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு 11 பேருக்கு 21 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வேலை இல்லாமல் வேலையாக போயிட்டு வராதிங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருக்கும், அந்த நேரத்தில் வந்து இந்த பிளானிங் போடுங்க. மேல் மேலே உங்கள் தலைமுறையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும், உங்கள் குடும்பத்தில் 10 ரூபா நிற்கும். நீங்கள் வாங்கக்கூடிய, நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் இது வரும். இனி வரைக்கும் இந்த விஷயத்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நான் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக பேசி நான் உங்களுக்கு தரேன்னா இதில் எவ்வளோ சக்தி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பரிகாரம்லாம் கொடுக்குறேன்னா இதெல்லாம் பணம் பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். இது முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களை நம்பி இருக்கிறவங்க நல்லா இருந்தாங்கன்னா கடவுள் உங்களையும் வாழ வைப்பாங்க, இருக்கிறவங்களையும் வாழ வைப்பாங்க. இந்த பொருள் தீர்த்தத்தை தெளிக்கிற பொருள் நான் சொல்லிட்டேன், திரும்பியும் சொல்கிறேன். தீர்த்த பொடின்றது கதம்ப பொடி, அது வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையாக வாங்கிக்கோங்க எல்லாத்தையும். கோபுர மஞ்சள், கல்லுப்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சமாக இருந்தால் போதும். பச்சை கற்பூரம், பன்னீர் பாட்டில் தேவையான அளவுக்கு தெளிங்க. இது வந்து தீர்த்த தெளிக்கிறது. கையிலே தெளிங்க. வாழை இலை, மா இலை கிடைக்கல, கிடைச்சா மா இலையில் தெளிங்க. தெளிச்சிங்கன்னா இதில் என்னென்ன கிடைக்குன்னா லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், கட்டு உடைக்கும், துரு தேவதை வெளியே போயிடுவாங்க, இஷ்ட தெய்வத்தை உள்ளே வருவாங்க, உங்களுக்கு செல்வ செழிப்பு வரும், உங்கள் வீட்டு குலதெய்வம் வரும். இதுக்கு நெய்வேத்தியம் ஒன்று இருக்குது. இது தெளிக்கும் போது நைட்டு 8 to 9 அவுள், பொரி, கடலை, 2 வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு, பூ, பூ என்ன பூ, மல்லிகைப்பூ, தேங்காய், வச்சக்கல்ல, வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை, வாழை இலை, இதெல்லாம் படையல் வச்சுட்டு தெய்வத்துக்கு வச்சுட்டு தீப தூப காமிச்சிட்டு உங்கள் கடையில் இருக்கிற எல்லாருக்குமே ஒர்க்கர்ஸ் மட்டும்தான் இருக்கணும். காமிச்சிட்டு எல்லா பெட்டியிலலாம் காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு அந்த நெய்வேத்தியத்தை என்ன பண்ணணும்னா, வாழைப்பழத்தெல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் கட் பண்ணி அத்தனை பேருக்கு துண்டு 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 பண்ணிவிட்டு தேங்காவையும் அங்கேயே அங்கே சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துட்டு மொத்தமாக கலந்து உங்களோட ஒர்க்கர்ஸுக்கு முதல்ல கொண்டு ஓனர் முதல்ல கொண்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த இலையை வந்து ஃபோல்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. எறும்பு வந்துடுமே, அது எறும்பு வராத முன்னாடி இலையை உங்கள் சைடில் வலிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இலையை வந்து இப்படி போடுவாங்க, பின்புறமாக வைப்பாங்க. பின்புறம் வைக்கக்கூடாது, அது நல்லது கிடையாது, கெட்டது. இலையை முன்புறமாக வைக்கணும். இது யார் தரணும்? ஓனர் தான் தரணும். தொழிலாளிங்க கையில் சொல்லக்கூடாது. கட் பண்ணுறதுலாம் தொழிலாளிங்க கட் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு நெய்வேத்தியமாக சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு தடை போயிடும். டவுன் ஆகின கடை இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும். முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நேரத்தில் கஸ்டமர் இருந்தாங்கன்னா கஸ்டமர் கூட சாப்பிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைங்க. அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வியாபாரம் வந்தது ரேராக வந்துச்சுன்னா பண்ணலாம். பூஜை பண்ணதுக்கப்புறமா கடையை வந்து கொஞ்ச நேரம் ஓனர்லாம் உக்காஞ்சதுக்கு அப்புறமா தான் இது பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி பிளானிங் பண்ணிக்கோங்க. 8 to 9 மணிக்குள்ளே இந்த நெய்வேத்தியம் வச்சு தேங்காவெல்லாம் உடச்சி இந்த மாதிரி வச்சு பண்ணி பாருங்கள். 3வது வாரத்துலேயே உங்கள் கடை எப்படி மாறுதுன்றது உங்களுக்கே தெரிய வரும். இதில் எல்லாமே நடக்கும், வசீகரமானலாம் நடக்கும்.
முக்கியமான ஒரு விஷயம், யாருன்னா தீட்டில் இருந்துட்டாங்க கடைக்குள்ளே ஸ்டாஃப் இவங்களை யாருன்னா தீட்டில் இருந்துட்டாங்கன்னா பட்டு அவங்கள வந்து ஒதுங்கின்னு சொல்லுங்கள். மெயின் வந்து மஞ்சள் குங்குமம் உபூதி இதில் வைக்கணும். அவங்கள வந்து திலகமாக வச்சுக்க சொல்லுங்கள். உங்கள் ஸ்டாஃபை பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் இதுக்கு ஈக்குவல் வராதுன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோ. இந்த பரிகாரம் நான் பண்ணுறேன்றது யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது. இதுதான் என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.